ஹலோ.
ஆ hello sir.
ஐயா சொல்லுங்கய்யா. அதில் நம்பர் பின் பண்ணியிருக்கேன், கூப்பிடுங்கய்யா. அதில்
சார்
நம்பர் அதில் பாருங்க, கமெண்ட் பாக்ஸில் நம்பர் இருக்கும். அழைப்புக்கான ஒரு நம்பர் கொடுத்துருமா, அதில் கூப்பிடுங்க. இதில் கிரீன் இதில் லைவ் ஓடுது.
Okay okay.
ஓகேங்க. ஹலோ ஐயா, அதில் கிரீன் சாட்டில் பாருங்க, ஒரு நம்பர் இருக்கு. அழைப்புக்கண்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு கால் பண்ணீங்கயா.
சார் நான் சார் பத்து வாட்டி இந்த நம்பர் ஒன்றும் வேணாம் சார், அட்டனே பண்ண மாட்டேன்றாங்க சார்.
அப்படிங்களா? கொஞ்சம் பிஸியாக இருக்கும், கோவிக்காதீங்க. பாருங்க, அதில் பாருங்க, அழைப்புக்கண்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க. கா-
இல்லை, வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சா அதை அவங்க அனுப்புறேன்னாங்க, அதுவும் அனுப்பலையே சார். சொன்னாங்க. ஆமாம்.
ஐயா வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாச்சுங்களா ஐயா அவங்க? ஹலோ
ஆ சொல்லுங்கள் சார். என்ன பண்ண?
ஐயா, இப்போ வந்து ஒரு ஜாதகம் நீங்கள் போட்டது அந்த ஜாதகம் தானே? ஜாதகம் பார்த்து சொல்லியாச்சு என் மேடத்துக்கிட்ட, சரிங்களா? சொல்லிட்டு ஐயா இப்போ தான் சொல்லி முடிச்சேன், கேட்டுக்கோங்க.
உங்க பேர் என்னங்கய்யா? ஜாதகம் போட்டிருக்கீங்களா? டேட்டா பர்த் போட்டா பணம் போடணும் இல்லைங்க? பணம் போட்டால் தானே நாங்கள் உங்களுக்கு கூப்பிடுவோம். பிரிக்கால் இப்போ வந்து லைவ் ஓடுது, லைவ்ல தான் பிரிக்கால். சரிங்களா ஐயா? பிஸியா இருக்கீங்க. உங்க மாதிரி எத்தனை பேர் வர்றாங்க பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இல்லாட்டி ஆ சரிங்க. ம் சரி, உங்க தேதி சொல்லுங்க, பிறந்த தேதி. பதினேழு சொல்லுங்க. எந்த மாசம் பிறந்தீங்க? தேதி பதினேழு கொடுத்துருக்கீங்க, எத்தனாவது மாசம் பிறந்தீங்க? ஆ சரி, எழுபத்தி நாலு. எத்தனை மணிக்கு பிறந்தீங்கய்யா? அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. ஐயா துலா லக்னம் தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா? ஆமா ஐயா, ராகு உங்களுக்கு ரெண்டாம் பாவத்தை தனபாவத்தை இருக்குது, குரு வந்து உங்களுக்கு அஞ்சாம் பாவத்தை இருக்குதுங்க. என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க? நல்லதான் நடக்கும், ஏன் பயப்படுறீங்க? ம் ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு இந்த பக்கம் உங்களுக்கு ராகு திசை, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ராகு மகா திசை தான். அது தனபாவத்தை இயக்குது, புதனுடைய சாரம் பெற்றிருக்கு. சரிங்களா? இருந்தா கொஞ்சம் பொருளாதார பாதிப்புகள் வருங்கய்யா. ஐயா ஆமா, உட்கா உட்காந்துருக்கு. இன்னைக்கு குரு வந்து அஞ்சாம் பாவத்துல இருந்து அவனும் ராகு சாரம் தானே பெற்றிருக்கான். ஆ உள்ள இல்ல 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 உங்களுக்கு இப்ப வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசத்து வரைக்கும் அங்கிட்டு சனி புத்தி வரும். சனி வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு ஒரு அளவு சப்போர்ட் பண்ணுவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசத்துக்கு மேல. சரிங்களா? ஆ கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்கயா. சரிங்களா ஐயா? முதலில் வந்து இந்த கஷ்டங்களை போக்கட்டும். இப்ப ஏற்கனவே தன பிரச்சனையில் இருக்கீங்க, பண பிரச்சனையில நிறைய இருக்கீங்க, முடியட்டும் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசத்துக்கு மேல பார்ப்போம். சரிங்களா ஐயா? ஜாதகம் பார்க்க எங்கிட்ட இருநூத்தி ஐம்பது ரூபா தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க. இது உங்களுக்கு போதுமான இல்லை, போதுமான அளவு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசத்துக்கு மேல கொஞ்சம் பார்ப்போம், மாற்றங்கள் கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அதைத்தான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசத்துக்கு மேல பார்ப்போம், அப்ப சந்திக்க. சரிங்களா?
ஆ சரிங்க, சரி, நன்றி நன்றி. கொஞ்சம் பொறுங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசம் வரைக்கும் பொறுமையா இருங்கய்யா. நிறைய பேர் லைவ்ல இருக்காங்க, பார்ப்போம். நன்றிங்கய்யா, நன்றி நன்றி. ஹலோ ஐயா, கேக்குதுயா? அந்த அந்த ஒரு அழைப்புக்குன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கய்யா. ஓகே ஐயா. ஹலோ
ஹலோ.
ஐயா வணக்கம், சொல்லுங்கய்யா.
Ah date of birth சொல்லட்டுமா சார்?
ஆ சொல்லுங்கய்யா. எங்க உங்க தேதி சொல்லுங்க, பிறந்த தேதி.
ரெண்டு பத்து
ரெண்டு பத்துங்களா ஐயா?
ninety five.
எந்த வருஷம் பிறந்தீங்கய்யா?
Ninety five ninety five.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுங்களா?
அஞ்சு அஞ்சு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தானே சாமி?
சார், தொண்ணூத்தஞ்சு சார்.
தொண்ணூத்தி அஞ்சு.
Ah eleven twenty A M.
எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
Eleven twenty A M.
ரெண்டு தமிழ்ல சொல்லுங்கய்யா. ரெண்டு
பதினொன்று இருபது காலையில்.
காலையில பதினொன்னு இருபதுங்களா?
ஆமாம் சார்.
எந்த ஊர்ல பிறந்தீங்க சாமி?
சித்தூர் தான் சார்.
சித்தூர். ஒரு நிமிஷம் லைவ்ல இருங்கய்யா. ஐயா வந்து விருச்சிக லக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம், மூணாம் பாதத்துல பிறந்திருக்கீங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார்.
உங்களுடைய வயது முப்பது வயசு முடிஞ்சு நாலு மாசம் ரெண்டு நாள் ஆச்சுங்கய்யா.
ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு ராகு திசையில வந்து ராகு புத்தி, அதாவது தனது புத்தி செவ்வாயோட செயற்கை பற்றி பன்னெண்டாம் பாவத்தை இயக்குதுங்கய்யா. சரிங்களா? பன்னெண்டாம் பாவத்தை இயக்கும் போது கொஞ்சம் கஷ்டங்கள் தான். சரிங்களா? லக்னாதிபதி செவ்வாய் வந்து என்ன கேட்டீங்கன்னா அவனும் பன்னெண்டாம் பாவத்துல. இப்ப வந்து பொதுவா வந்து நீங்க வெளியூர்ல இருக்கீங்களா, பிறந்த ஊர்ல இருக்கீங்களா?
ஃபர்தர் தான் இருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது வெளிநாடு வெளியே இதெல்லாம் போனீங்களா?
இல்லை இல்லை சார் சார்.
ஐயா லக்னாதிபதி பன்னெண்டுல, சரிங்களா? பன்னெண்டுல லக்னாதிபதி விசாகம் குருசாரமே பெற்றிருக்கு. என்னைக்குமே வெளியூர் வெளிநாடு வெளி உலகத்தை தான் நீங்க விரும்புவீங்க. ஆனா இன்னைக்கு இந்த ராகு திசை வந்து அவனும் பன்னெண்டாம் பாவத்தை தான் இயக்குறான். சரிங்களா? ராகு திசை வந்து ராகு என்னட்டு கேட்டீங்கன்னா சித்திரை, அடுத்தாப்புல அந்த செவ்வாயும் விசாக நட்சத்திரத்திற்கு இன்னைக்கு பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்னாம் மாசம் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசம் வரைக்கும் பன்னெண்டாம் பாவம் முழுமையா வேலை செய்யும். சரிங்களா? பன்னெண்டாம் பாவங்கிறது ஒரு மன கஷ்டங்களான ஒரு காலகட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. சரிங்களா? என்ன உங்களுடைய கேள்வி என்ன வச்சிருக்கீங்க?
வேலை சரியாக அமைய மாட்டேங்குது. ஹெல்த்து வீட்டில் ப்ராப்ளம் வருது சார். கடன் அதிகமாக இருக்குது.
ம் கொஞ்சம் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசத்துக்கு மேல கொஞ்சம் மாறுதல் வருங்கய்யா. சரிங்களா? ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி
ஒன்பது கூடியனே லக்னத்துக்கு வர்றான். அது லக்னாதிபதியும் பன்னெண்டுல ஓரளவு கொஞ்சம் வெளியில போகக்கூடிய தன்மைகள் உருவாகும். சரிங்களா? நன்றி.
சரிங்க சார். இப்போ வந்து இந்த இந்த ராகு தோஷம் நல்லா இருக்குமா?
ராகு திசை எப்படிங்க நல்லா இருக்கும்? அது பன்னெண்டாம் பாவத்தை தானே இயக்குறான். ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது தீய பாவங்க தான்யா.
ஆ
சரிங்களா? அது வந்து தீய பாவங்க இயக்கும் போது அடுத்து இந்த தனதை பத்தி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசத்துக்கு மேல குரு புத்தி வரும்போது ஓரளவு கொஞ்சம் மாற்றங்கள் கிடைக்குங்கய்யா.
சரி.
நல்லா இருக்கும். குரு பத்தி நல்லா இருக்கும், பயப்படாதீங்க. நன்றிங்க.
ஓ ஓகேங்க.
ஹலோ
ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம். எங்க இருந்து பேசுறீங்க?
ஐயா நான் வந்து செங்கல்பட்டுலேருந்து கால் பண்ணுறேங்கய்யா.
செங்கல்பட்டு. ஐயா உங்க பிறந்த தேதி சொல்லுங்க.
ஐயா பதினெட்டு பத்து
பதினெட்டு பத்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. எத்தனை மணிக்கு பிறந்தீங்க?
காலையில் ஏழு முப்பத்தொம்போதுங்கய்யா.
காலையில ஏழு முப்பத்தி ஒன்பது. பிறந்தது செங்கல்பட்டு.
ஆமாங்கய்யா.
ஐயா துலா லக்னம் மகர ராசி உத்திராட நட்சத்திரமா?
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா.
உங்களுடைய வயது வந்து இருபத்தி ஆறு வயசு முடிச்சு மூணு மாசம் பதினேழு நாள் ஆச்சு. ராகு திசையில வந்து சனி புத்தி போகுதுங்க. சரிங்களையா?
சரிங்கய்யா.
ராகு பத்தாம் பாவத்துல சனி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் பாவத்தை இயக்குறீங்க. சரிங்களா? இருபத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு.
சரி.
ஏழு கூடியவன் செவ்வாய் என்னன்னு கேட்டீங்கன்னா மூணுல. சரிங்களா? என்ன ஐயா உங்களுடைய கேள்வி என்ன கேட்க போறீங்க?
திருமணம் எப்போ நடக்கும்? திருமணம் காதல் திருமணம் நடக்குங்களா?
காதல் திருமணம் வந்து பொதுவாக ஏழாம் பாவாதிபதி எந்த மாதிரி அமைப்பு இருக்கு அந்த மாதிரி திருமணம் தான் நமக்கு நடக்கும். சரிங்களா? நம்ம நினைக்கிற மாதிரிலாம் நடக்காது. இது பொதுவாக வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் அந்நிய சொந்தத்துல பார்த்து திருமணம் பண்ண சொல்லுது, கொஞ்சம் பார்த்து முடியுங்களே.
சரிங்க. சரிங்க. அதான் எந்த காலகட்டத்தில் பண்ணலாம்?
எந்த காலகட்டத்தில் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ராகு திசை வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு வரைக்கும் ராகு திசை தான். அந்த ராகு என்ன கேட்டீங்கன்னா பத்தாம் பாவத்தின் அடிப்படையில் அது சனி சாரமே இயக்க சனி சாரமே பெற்றிருக்கீங்களே.
சரிங்க.
அப்போ வந்து இன்னைக்கு வந்து இந்த ராகு திசையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசத்து வரைக்கும் இருபத்தி ஆறு ஒன்பதாம் மாசத்து வரைக்கும் அது சனி ஏழாம் பாவத்தை தான் இயக்குது.
சரி.
அது சுக்கிரனுடைய சாரம் பெற்று கொஞ்சம் பண்ணலாம் இல்லைங்களா? அதுலேயும் ம் முயற்சிகள் பண்ணுங்க.
ஆ சரிங்கய்யா.
சரிங்களா? நன்றிங்கய்யா. நன்றி நன்றி.
சரி சரி நல்லதுங்கய்யா.
லைவ்ல உள்ளவங்க ஃபோன் பண்ணீங்க. கரூர்ல இருந்து அரசு வேலை கிடைக்குமா? கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுங்கய்யா. அரசு வேலை கிடைக்குமான்னா கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுங்க, சொல்றேன். ஃபோன் பண்ணுங்க சாமி, லைவ்ல ஃபோன் பண்ணுங்க.
லைவ்ல உள்ளவங்க கரெக்டான பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்து கொடுத்து உங்களுடைய ஜோதிட சந்தேகங்களை கேளுங்க. நிறைய ஜா நிறைய பலன்கள் எதிர்பார்க்கணும்னா தனிப்பட்ட முறையில் ஜாதகம் போட்டு கேளுங்கய்யா. ஃபோன் பண்ணுங்க. லைவ்ல உள்ளவங்க ஃபோன் பண்ணுங்க சாமி, ஃபோன் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் லைவ் ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணுங்க, லைவ்ல ஃபோன் பண்ணுங்க. அரசு வேலை கிடைக்குமா? ஃபோன் பண்ணி கேளுங்க. கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்க. மலையரிசியமா கொஞ்சம் ஃபோன் பண்ணுங்க. ஃபோன் பண்ணி கேளுங்க. மலையரிசி ஃபோன் பண்ணுங்கப்பா. ஹலோ,
கேட்கலாங்களா?
ஆ கேட்குதுங்கய்யா, சொல்லுங்க.
என்னுடைய பிறந்த தேதி வந்து பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
தேதி சொல்லுங்க. பதிமூணு
ஒன்று
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது.
எத்தனை மணிங்கய்யா?
பன்னெண்டே கால்.
மதியமா இரவா?
மதியம் பன்னெண்டே காலுங்க. நாமக்கல்.
மேச லக்னம், மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
உங்களோட வயது முப்பத்தி ஏழு வயசு முடிஞ்சு கரெக்டாக இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு. சுக்கிர திசையில வந்து செவ்வாய் புத்தி போகுதுங்கய்யா.
ஆ
சுக்கிரன் எடுத்துக்கிட்டு ஒன்பதாம் பாவத்துல செவ்வாய் லக்னத்துல என்ன கேட்குறீங்கய்யா?
வேலை இப்போ மாத்தலாமா? வேற நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வருது, போகலாமா?
ஐயா, இந்த சுக்கிரன் வந்து பொதுவாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆரம்பிச்சிருக்கு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் சுக்கிரன் தான். சரிங்களா? அந்த சுக்கிரன் என்ன கேட்டீங்கன்னா அது கேது சாரம் பெற்று உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவத்தை இயக்குது.
ஆ
ஆனா இப்ப பார்த்தா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணாம் மாசம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாம் மாசத்து வரைக்கும் செவ்வாய் புத்தி வேற. அது செவ்வாய் என்ன கேட்டீங்கன்னா லக்னத்துல இருந்து அது கேது சாரம் பெற்றிருக்கு. உங்களுக்கு அந்த அஞ்சாம் பாவத்தின் அடிப்படையில இப்போதைக்கு வேலையை மாத்தாதீங்க. சரிங்களா
எவ்வளோ நாளைக்குங்க ஐயா?
ஐயா? பொதுவா வந்து இந்த சுக்கிரனே வந்து உங்களுக்கு கேது சாரம் தான் பெற்றிருக்கு. அஞ்சாம் பாவத்தின் அடிப்படையில கேது உட்காந்துருக்காரு. மனசெல்லாம் நல்ல மனசு, நல்ல எண்ணங்கள், நல்ல ஆன்மீக சிந்தனைகளை உருவாக்கி கொடுக்கும்.
ஓகே,
இருந்தாலும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இது வந்து உங்க உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் தானே சப்போர்ட் பண்ணது. ஓரளவு பாருங்களேன்.
சரி. இல்லை, நல்ல நல்ல ஆஃபர் வருதுங்க. சரி, அதான் ஒரு தயக்கமாக இருக்குது இப்போ.
ஆப்பரு அதாவது என்ன கேட்டீங்கன்னா நல்ல நல்ல ஆப்பர் வரும்.
பெரிய சம்பளத்தோட.
ஒன்பதாம் பாவம் தானே உங்களுக்கு வேலை செய்யுது. தேடி வந்து செய்யக்கூடிய மனிதர்களும் நிறைய இருப்பாங்க. ஆனா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து உங்களுக்கு வந்து உங்க தொழில் ரீதியா வந்து நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, என்ன தொழில் செய்றீங்கன்னு கொஞ்சம் பார்த்து சிந்திச்சு செயல்படுங்கய்யா.
ஆ
சரிங்களா?
ஆ
நன்றி நன்றி. ஹலோ
ஹலோ ஐயா, வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம், சொல்லுங்கய்யா.
ஐயா, டேட்டா பர்த் ஆறு ஏழு ஆறு
ஆறு ஏழு
ரெண்டாயிரத்தி ஆறு
ரெண்டாயிரத்தி ஆறு
காலை காலையில் ஏழு பன்னெண்டு ஏஎம்,
காலையில் ஏழு பன்னெண்டு காலையில். எந்த ஊருங்கய்யா?
கரூர்.
கடகலக்கணம் துளாராசி சுவாதி நட்சத்திரங்களா?
ஆமாங்க ஐயா.
உங்களுடைய வயது பத்தொன்பது வயசு முடிஞ்சு ஆறு மாசம் இருபத்தி ஒன்பது நாள் ஆச்சுங்கய்யா.
ஆ ஆமாங்க ஐயா.
நடப்பா திசை வந்து குரு திசையில வந்து ராகு பத்தி போகுது. குரு வந்து உங்களுக்கு வந்து நாலாம் பாவத்துல, ராகு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பதாம் பாவத்தின் அடிப்படையில் இருக்குங்கய்யா. சரிங்களா? குரு திசை வந்து நீங்க வந்து நாலாம் பாவத்தை இயக்குது. சந்திரனுடைய செயற்கைப்பட்டு என்ன கேட்க போறீங்க?
ஆமாங்க ஐயா.
என்ன கேட்க போறீங்கய்யா?
ஐயா, கவர்மெண்ட் ஜாப் நல்லா கிடைக்குமா ஐயா?
குரு திசை வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாம் மாசம் வரைக்கும் குரு திசை தான் ஐயா. குரு நாலாம் பாவத்திலேருந்து யாரு ராகு இயக்குறான்.
ஆ சரி.
ஆனா சூரியன் வந்து பன்னெண்டாம் பாவத்துல தான் இருக்கான். இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கடகலக்கணத்தை பொறுத்தளவு குரு திசை வந்து யோகமான திசை தான் ஐயா. கொஞ்சம் பாருங்க. இருந்துட்டாலும் அது ராகு சாரம் பெற்றிருக்கு. ராகு ஒன்பதாம் பாவத்துல, அது பாக்கியத்துல தான் இருக்கு, ஒன்பதாம் பாவத்துல தான் இருக்கு. கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. நல்லா திசாபதி தான் ஓடுது, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. சரிங்களா?
ஆ சரி ஐயா, இருபத்தேழு வயசுக்குள்ளே
நன்றி நன்றி. கிடைக்கும், உறுதியா கிடைக்கும். இந்த குரு திசையில வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், பாருங்க.
சரிங்க ஐயா.
Okay okay.
ஏ வெளிநாடு வாய்ப்போ வாய்ப்பு இருக்கா ஏதோ?
குரு திசையில இல்லையா, குரு திசை வெளிநாடு வந்து ஒன்பது பன்னெண்டு சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணா நம்மளுக்கு குரு திசை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க. நன்றிங்க.
சரி.
கொஞ்சம் போன் பண்ணி கேளுங்கப்பா, கொஞ்சம் போன் பண்ணி கேளுங்க.
ஃபோன் பண்ணுங்க, லைவ்ல ஃபோன் பண்ணுங்க.